Subscribe to my channel.
என்னோடய பேர் சண்முக சுந்தரம், பெருமாள் நகர், மூலாரெட்டி பக்கத்துலேருந்து வர்றேன். இது வரைக்கும் இந்த இடங்கிற இதில் வந்து நான் இப்போ இந்த டொயோட்டா ஷோரூம் பக்கத்தில் ஒரு எழுபத்தஞ்சு சென்ட்டு ஒரு நபர்கிட்ட இருந்து நான் வாங்கியிருந்தேன். வாங்குறதுக்கு உண்டானதுக்கு அட்வான்ஸ்லேருந்து எல்லாமே பே பண்ணிட்டேன். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு கையெழுத்தும் போட்டோம். ஆனால் அது போட்டதுக்கப்புறம் பத்திரப்பத்துறையிலேருந்து எங்களுக்கு எந்த ஒரு பத்திரமும் தரவே இல்லை. அப்போ அதை பற்றி கேட்குறப்போ வந்து நீங்கள் மீதி பைசா கொடுத்தா தந்துருவோன்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் பத்திரமும் வரல, எதுவும் வரல. ஃபுல் பைசாவையும் வாங்கிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்கும் நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. ஒவ்வொரு டைம் எட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன், எட்டு கம்ப்ளைண்ட்டும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துக்கு போகுது. ஆனால் யாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கில், ராதாபுரம் எங்களுக்கு வரவே வராது, ஒவ்வொரு இடத்துக்கும் மாற்றி மாற்றி அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ரீசெண்டாக யாருமே எடுத்து இன்னும் க கணக்குள்ளே கொண்டு வரல. ச அக்யூஸ்டோட நேம் வந்து ஜோ சிந்திக் சூர்யா, ஹைபட் பிரபு, இது ஹரிநாத் கண்ணன், இது எலிஸ்டர்.
அக்யூஸ்டோட நேம் அப்
இவங்க தான் சம்மந்தப்பட்ட எண்பத்தஞ்சு லட்சம்.
எவ்வளோ ரூபா ஏமாத்திருக்காங்க? இப்போ உங்களை என்ன என்ன கேட்டாங்க உங்கள்கிட்ட அவங்களாம்?
எப்படி
எப்படி நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணீங்க? எப்படி ரூபா கொடுத்தீங்க?
காண்டாக்ட் வந்து இவங்க வந்து ஒரு ஆசிரியர் தான், கொஞ்சம் பழக்கம் இருந்துச்சு. அந்த பழக்கத்தில் அவங்ககிட்ட இடம் இருந்ததுனால சிறப்பாக அதை கொடுக்குற மாதிரி இருந்தாங்க. அதை போய் நான் வாங்க போகிற இடத்துல தான் அந்த மாதிரி நடந்தது எல்லாமே.
ம் இது மாதிரி எத்தனை பேர்கிட்ட ஏமாற்றிருக்காங்க?
இது மாதிரி நிறைய பேர் இப்போ நான் விசாரிக்கிறப்ப என்ன தெரியுதுன்னா, இவங்களுக்கு வேலையே இதுதான் அப்படிங்கிறாங்க.
ம்
இல்லை ஒரு நாலு ஆசிரியர் இருக்காங்க,
ம்
சித்திக், ஜோ சித்திக் சூர்யா இவங்க பேர்.
இவங்களும் ஆசிரியர் தான்.
இவங்க பேர் ஹைப்பர்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் இதுக்கு சம்மந்தமாக புகார் கொடுத்துருக்கீங்க?
புகார் எட்டு திருப்பு கொடுத்துருக்குறேன், எட்டு திருப்பும் ஒரு ஆக்ஷனுமே இல்லை.
ம்
இங்கே ரெவன்யூ கோர்ட்லேயும் விசாரித்தாங்க, மாவட்ட பதிவாளர் இதுலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி காவல்துறைக்கு கொடுத்துட்டாங்க.
இது ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்த
ஆனாலும் எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை.
ம்
சம்மந்தப்பட்டவங்க நீ எங்கே வேணாலும் கூட நாங்கள் காசை கொடுத்து சரி பண்ணிக்கிடுவோங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க.
சொல்லியிருக்கீங்க.
இப்போ நான் மனு எழுதி வச்சுருக்கிறேன், இப்போ உள்ள கொடுக்கணும். இப்போ கோரிக்கை, இப்போ எனக்கு இந்த நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு முடிச்சு கொடுக்கணும்,
அதை என்ன கோரிக்கையோ கலெக்டர்கிட்ட
என் பணம்
பைசாவை மீட்டு தரணும், சம்மந்தப்பட்டவங்க மேலே காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கணும்.
அப்பாவும் மகளும் அவங்க ரெண்டு பேரும் இன்னி வரைக்கும் பல இடத்துல இப்படி நில மோசடி, பண மோசடி, சில பல கடத்தல் வேலைகளும் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க மேலே இது வரைக்கும் எந்த ஒரு காவல்துறையும் நடவடிக்கை எடுக்காமல், புகார் மனுவும் அதை அப்செட் பண்ணாமல், மக்கள் வந்து அவங்க மேலே புகார் கொடுத்தாலும் எந்த ஒரு புகார் மேலும் அவங்க மேலே இந்த ஒரு விசாரணை கூட பண்ண மாட்டாங்க. காவல்துறை எங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் காவல்துறை அவங்களோட காசை வாங்கி தான் வேலை செய்கிறாங்க போல் எங்களுக்கு தோணுது. மேற்படி இவங்க மேலே நம்ம திருநெல்வேலியே மக்கள் மண்டைப்பட்டி சேர்ந்த ஏழு ஒவ்வொருத்தருக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கோம். ரெண்டு ஒம்பது இருபத்தி மூணுலேயே மூணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்ன வரைக்கும் ஆர்டி ஆஃபீஸ் போயிருக்கு. ஆர்டி ஆஃபீஸ்லேருந்து பத்திரத்தை கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இல்லாட்டா அந்த பத்திரம் பதியப்பட்டதா இன்ன வரைக்கும் அந்த பத்திரத்தோட நிலைமை என்னன்னு கூட எங்களுக்கு தெரியல. இவங்க கிட்ட சுமார் எண்பத்தஞ்சு லட்சம் கிட்ட ரிசீவ் பண்ணியிருக்காங்க. காவல்துறையிட்ட ஒரு ரெண்டு அதில் பத்து பேர் கம்ப்ளைண்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கோம். கம்ப்ளைண்ட் பண்ண.
ஹைபேட் ஜோசப் சுந்தரியா, பப்பு என்ற எலிஸ்டரு, ஹர்நாத் கண்ணன், ராஜகோபாலு, லக்ஷ்மி, லொரானா, சுமித்ரா, சுமதி, எலிசா, அரசி, இப்படி ஒரு பத்து பேர்கிட்ட கொடுத்துருக்காங்க. பத்து பேரில் ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து எஸ்பிஎஃப்லேருந்து ஆஜராயிருக்காங்க. ஆஜராகி இது வாங்கின சம்பவம் எல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்காங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்டை இன்னை வரைக்கும் ஆச்சு காவல்துறை எந்த ஒரு பதிவுமே பண்ணலை.
இப்போ இவருக்கு வந்து இடம் முடிச்சு தரேன்னு ஒருத்தர் ரூபா வாங்கியிருக்காங்களோ?
ஆமாம், இடத்த இவர் வந்து முடிச்சு தரதா சொல்லி நான் பேசியிருக்கேன். ஆனால் இன்ன வரைக்கும் முடிக்கல. அந்த இடம் வந்து எங்ககிட்டையும் கிடையாது. அவர் இவங்க தான் ஓனர்னு சொன்ன ஆளும் அந்த இடத்துக்கான ஓனரும் கிடையாது. இது ஒரு போலியாகவே மோசடி செஞ்சு வேணும்னு மோசடி செஞ்சுருக்காங்க. இது பல பேர்கிட்ட இந்த மாதிரி சீட்டிங் வேலை நடந்துகிட்ருக்கு. அவங்க மேலே காவல்துறை வந்து உடனடியாக பதிவு, நாங்கள் கொடுத்த புகாருக்கு வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்து எங்களோட பணம் எண்பத்தஞ்சு லட்சம் மீட்டு தரும்படி நான் கேட்டுக்கொள்கிறோம். இதுக்கு எங்களுக்கு உதவார் நாங்கள் நம்புகிறோம். அவர் கண்டிப்பாக இந்த புகாருக்கு நடவடிக்கை எடுத்து பதிவு செய்து மேற்படி இந்த இதுமாதிரி சம்பவம் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கிறோம்.